ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய சின்ன சின்ன ரொட்டீன் வேலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேயே கொஞ்சம் எணிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. பாப்பாங்களுக்கு ஸ்கூல் லீவுனால கொஞ்சம் லேட்டாக தாங்க எணிச்சேன். எணிச்சிட்டு காலையில் நான் பால் காய்ச்சி எனக்கு காஃபி, அவங்களுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அதுதான் பால் காய்ச்சிட்ருக்கேன். அவங்களுக்கு ஹார்லிக்ஸ் சூடார வச்சுருக்கேன். அப்புறமா நிறைய வேலை இருக்குது. காஃபி குடிக்காமல் எந்த வேலையும் நடக்காது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காஃபி காஃபி குடிக்கலன்னா எனக்கு எந்த வேலையும் ஓடாது. ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டு தான் மற்ற வேலை செய்வேன் நான். பாருங்கள், இவ்வளோ வேலை இருக்குது. பாத்திரம் கழுவணும். அதுக்கு முன்னாடி மீன் வாங்கி வச்சுருக்கேன், காணிக்கிறேனுங்க. பாருங்கள், மீன் எழுபது ரூபான்னு விற்க வந்திருந்தாங்க. அறுபது ரூபாய்க்கு கேட்டோம், கொடுக்கல. நான் அறுபது ரூபா தான் கொடுத்தேன். பாருங்கள், இவ்வளோ மீன் இரநூறுவாய்க்கு வந்துச்சு பாருங்கள். மூணு கிலோ மீன். இது ஒரே டைமில் க்ளீன் பண்ண முடியாது, ஏன்னா பாப்பாங்க க்ளீன் பண்ண விட மாட்டாங்க. சின்ன பசங்களை வச்சுட்டு க்ளீன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். வாங்குறது கஷ்டம் இல்லை, சாப்பிட்றது கஷ்டம் இல்லை, ஆனால் அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாருங்கள், மாவு ஆட்டி வச்சுட்டேன். நைட்டே ஊற போட்டிருந்தங்காட்டி மாவு ஆட்டி வச்சுட்டேன். இது நைட்டுக்கு தோசை இட்லி இட்லி என்ன செஞ்சிட்டோம்னா மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிக்கலாம். காஃபி குடிச்சிட்டு மற்ற வேலையை செய்யலாம். அதே மாதிரி முக்கியமாக ஒன்று சொல்லணும், காஃபி மட்டும் குடித்தா எனக்கு சமாதானம் ஆகாது. அதில் ஏதோ ஒரு பிஸ்கெட் வேணும். இன்றைக்கி க்ரீம் பிஸ்கெட்டு ஒன்று, பார்லேஜி இல்லைனா மாம்ஸ் மேஜிக்கு, அப்படியே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று டேஸ்ட் எது எனக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடுவேன். ஏன்னா இது பேட் ஹேபிட் தான், பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி அதிகமாக குடிக்கக்கூடாது. ஆனால் எனக்கு பிஸ்கெட்டு இல்லாமல் நான் காஃபி குடிக்க மாட்டேன். நான் எனக்கு அது சின்னதுலேருந்தே பழகிடுச்சு. நான் எவ்வளோ தான் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாலும் அது என்னால் முடியறதில்ல. ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டு காலி பண்ணிடுவேன் காலையிலேயே. சின்ன பொண்ணு பால் அதிகமாக குடிக்க மாட்டா, பிஸ்கெட் காலி பண்ணிடுவா. ஆனால் பெரியவ வந்து பிஸ்கெட் ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவா, பால் குடிச்சிடுவா. ரெண்டு பேரும் ரெண்டு விதம் இந்த விஷயத்தில் மாத்திரம். மற்ற டைம்லலாம் ஒரே மாதிரி பண்ணுவாங்க. எவளுக்கு பாத்ரூம் வந்தால் அவளுக்கு வரும், இவளுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா அவளுக்கு தூக்கம் வந்துடும், அந்த மாதிரி. வாங்க இப்போ மீன் கழுவிக்கலாம். உசுரோடு இருந்துச்சுங்க மீன். பாருங்கள் இப்போலாம் எப்படி துள்ளுதுன்னு பாருங்கள், எப்படி போயிட்டுருக்கு மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன். இது டேம்லேருந்தவங்க மாரிக்கேன டேம்னு ஒன்று இருக்குது, அந்த டேம்லேருந்து தான் பிடிச்சிட்டு வராங்க. இன்னைக்கு காலையிலே பிடிச்சிட்டு வந்து மதியானம் சாயங்காலத்துக்குள்ளே அவங்க விற்றுருவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கு இப்போ கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுக்கு மாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வெறும் உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, அப்புறமா கொஞ்சம் புளி தண்ணி பார்த்திங்களா, புளி கொஞ்சம் ஊற போட்டு அந்த புளி தண்ணியை கொஞ்சம் மேலே போட்டுக்குவேன். இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் செய்வீங்கன்னு தெரியாது. எங்கள் மாமியார் தான் இப்படி சொல்லுவாங்க, கொஞ்சம் புளி ஊற்றி செய்யுமா, அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்போ அதுலேருந்து நான் புளி ஊற்றி செய்வேன். இது புளிப்பு காரம் அப்புறம் உப்பு இதெல்லாம் சேரும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைமு செய்யல இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி செய்யலைன்னா ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்னோடய நியூ சேனல் தான், இப்போ தான் நான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் வீடியோ போடலாமா போட வேண்டாமா, இது கண்டினியூ பண்ணலாமான்னு ஒரு டவுட்டு. நீங்கள் உங்கள் சப்போர்ட்னால தான் இது கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமான்னு நான் யோசிப்பேன். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மசாலா. ஏன்னா மசாலாலாம் உள்ளுக்குள்ளே போயிட்டு நல்லா மிளகா பொடி பிடிக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி பீஸ் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நம்ம மசாலாலாம் அது உள்ளுக்குள்ளே போய் நல்லா இதாகும். இப்போ எண்ணெய் காய்ச்சிட்டு நம்ம அதில் ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தங்க தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் ஃப்ரை பண்ணுவாங்க தோசைக்கல்லில். ஒருத்தவங்க வடைச்சட்டியை வச்சுட்டு இந்த மாதிரி மீன் அதில் எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு மீன் போட்டுட்டு மீன் ஃபுல்லாக அது எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு எடுப்பாங்க. நாங்கள் அதிகமாக இப்படி தான் எடுப்போம். வடைச்ச பாத்திரத்தில் போட்டு எடுப்போம். எங்கள் அக்கா சொன்னாங்க, நீ கன்னடம் மலையாளம் தமிழ் அப்படின்னு ரொம்ப எல்லாம் மிக்ஸ் பண்ணி பேசுகிற, ஏதோ ஒரு லாங்குவேஜ் ஒழுங்காக பேசுகிறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படின்னா, நான் வந்து கர்நாடகாவில் போய் கேரளாவில் பிறந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் கேரளாலேயே. அப்புறமா கர்நாடகாவுக்கு மேரேஜ் பண்ணி எனக்கு கர்நாடகாவுக்கு வந்துட்டேன். அதனால் மூணு ஸ்டேட்லேயும் மூ மூணு ஸ்டேட்னா தமிழும் தெ தமிழ் தான் வீட்டில் பேசுகிறது, படித்தது எல்லாம் தமிழ். இப்போ இருந்தது கேரளாவில், மேரேஜ் பண்ணி கொடுத்தது கர்நாடகாவில். அதனால் எல்லா மூணு பக்கம் இருந்தங்காட்டி அந்த மூணு பாஷையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் பேசுகிறேன். இது நீ ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி பேசுகிறேன்னா நான் அதை அப்படியே பழகிட்டேன். அதனால் உங்களுக்கு என்னோடய பாஷை நான் பேசுகிறது தமிழ் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒயிட் ரைஸுக்கு மீன் ஃப்ரை, அப்புறமா ரசம், இந்த கொஞ்சம் மசாலா, இந்த மீனும் வறுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு என் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலை பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.